சுதா உருவத்தில் வந்த ஆவி பத்திரகாளி குடும்பம் தங்கி இருக்கும் ரகசிய இடத்திற்குள் நுழைந்தது. அந்த ஆவி கையால் சமைத்த உணவை பத்திரகாளி குடும்பத்தினர் சாப்பிடுகின்றனர்.
சீக்கிரம் சாப்பிடுங்கக்கா, சீக்கிரம் சாப்பிடுங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அடடடடடடா, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்! ஆண்டி, என் வாழ்க்கையில இம்புட்டு டேஸ்டான பிரியாணியை நான் சாப்பிட்டதே இல்ல.
குட்டி சாத்தா, எல்லாம் உன்னால வந்துச்சு.
என்ன ஆண்டி சொன்னீங்க? பிரியாணி வேணும்னா கூச்சப்படாம கேளுமான்னு சொன்னம்மா. சீக்கிரம் வேடிக்கை பார்க்காம எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதும் எலும்பு கூட அரசரை அழிக்கிற ஆயுதத்தை பார்ப்போம், என்னக்கா?
யா, டெஃபினெட்லி, டெஃபினெட்லி. ஆனா சுதா கண்ணு, என் வாழ்க்கையிலேயே இம்புட்டு டேஸ்டான பிரியாணியையும் கறி குழம்பையும் நான் சாப்பிட்டதே இல்லம்மா.
அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம். ஏக்கா, சீக்கிரம்க்கா, எலும்பு கூட அரசரை அழிக்கிற ஆயுதத்தை என்கிட்ட சீக்கிரம் காட்டுங்க.
ஆ, நில்லுமா, கைய கழுவிட்டு வாரேன். இவ கைய கழுவுறாளா இல்ல காட்டு யானைய கழுவுறாளா? ஒரு மணி நேரமா உட்காந்து கைய தேய்ச்சிட்டு இருக்கிறா.
சீக்கிரம் பத்திரகாளி அக்கா, சீக்கிரம் சீக்கிரம்.
ஏ அம்மா, எலும்பு கூட அரசரை அழிக்கிற ஆயுதத்தை பார்க்க சுதா ரொம்ப ஆர்வமால இருக்காளாட்டுக்க.
ஆமாக்கா, ரொம்ப ஆர்வமா தான் இருக்கேன்.
ஏ அம்மா, விட்டா ஆயுதத்தை கொடுத்தா இந்த சுதாவே போய் எலும்பு கூட அரசனை அழிச்சிட்டு வந்துருவாளாட்டுக்க.
ஆமாக்கா, ஆமா ஆமா.
சரி சரி, என் பிறத்த வா சுதா, காட்டுறேன். என் அம்மா சுக்கி கண்ணு, இந்த சுதா எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதத்தை பார்க்கணுமா கண்ணு? நீ போய் செத்த அதை எடுத்துட்டு வாரியாமா?
Okay mom, I am going.
ஆ, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, சுதா ரொம்ப ஆர்வமா இருக்கா. ஆமா, ஆயுதம் கிடைச்சதோ உங்க எல்லாரும் கதையும் முடிக்கிறதுக்கு ரொம்ப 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 ஆர்வமா இருக்கேன். அப்புறம் அம்மா சுதா, நீ கொஞ்சம் இங்க தள்ளி நில்லாம். ஆ, கொஞ்சம் லெஃப்ட், கொஞ்சம் முன்னாடி. ஆ ஆ.
ஏக்கா, என்னக்கா செய்றிய?
ஒன்னும் இல்ல சுதா, சும்மா சர்ப்ரைஸ்.
ஆமா சுதா, கண்ணை மூடிக்க. நாங்க கண்ணை திறக்க சொல்றப்ப தர. கண்ணை திறந்து எலும்பு கூட அரசரை அழிக்கிற ஆயுதத்தை பாத்தியனா அப்படியே மிரண்டு போயிருவா. இந்த முட்டாளுக வேற கண்ணை தொற கண்ணை மூடுன்னு கண்ணா மூச்சி விளையாண்டுட்டு இருக்காளுக. சீக்கிரம் கண்ணை மூடு சுதா. சரி சரி.
ஒரு நிமிஷம் நில்லு சுதா, உன் கண்ணுல துணிய வச்சு கட்டி விட்டுறேன்.
இது வேறயா?
இப்போ நாங்க 1 2 3ன்னு சொன்னதும் கண்ணை திறக்கணும், சரியா?
ஆ சரிடி காட்டு பண்ணி.
யாய், அந்த ஆயுதத்தை எடுக்க போனவன் இன்னும் என்ன செஞ்சிட்டு இருக்கிறா? சீக்கிரம் வா. இந்தாங்கம்மா வந்துட்டேன். சுதா, இப்போ கண்ணை திறமா.
ம்.
எக்கா எக்கா, என்னக்கா கூண்டுல அடைச்சு வச்சிருக்கியே?
<laughs>
அதுவா?
அடடடடடடா, ஆவி சமைச்ச பிரியாணினா ஆவி பிரியாணி தான்பா. அப்படியே ஆவி சமைச்ச இந்த பிரியாணில இருந்து ஒரே ஆவியா பறக்குதுப்பா.
என்னது, ஆவி சமைச்ச பிரியாணியா?
அப்படின்னா உங்க எல்லாருக்கும் நான் தான் ஆவின்னு தெரியுமா?
தெரியும்.
அப்புறம் எதுக்கு என்ன சமைக்க சொன்னீங்க?
பிரியாணி சாப்பிடதான்.
பிரியாணி சாப்பிடதான். ஏய், அப்படின்னா என்ன ஏமாத்தி சமைக்க வச்சிருக்கீங்களா? உங்களை என்ன செய்யறோம் பாருங்க.
ஏய் ஏய், போதும் போதும், ரொம்ப முக்காத. நீ என்ன முயற்சி செஞ்சாலும் இந்த கூண்டுல இருந்து உன்னால வெளியே வர முடியாது. ஆமா, உன்னை அடைச்சு வச்சிருக்கிறது ஒரு மந்திர கூண்டு. இந்த மந்திர கூண்டுக்குள்ள உன்னோட மந்திர சக்திகள்லாம் வேலை செய்யாது.
ஏய், உங்களுக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன கூண்டுல அடைச்சு வச்சிருப்பீங்க? என்ன கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சது மட்டும் எலும்பு கூட அரசருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமாடா?
யாய் யாய் யாய், அவனையே அடுத்த ரவுண்டுல அழிக்க போற, நீ அவனை பத்தி பேசிட்டு இருக்கிறியா? ஆமா, உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? ஆக்சுவலா நீ ஆவி கெட்டப்ப போட்டு எங்களை ஏமாத்த வரல, நாங்க தான் உன்னை ஸ்கெட்ச் போட்டு இங்க வர வச்சிருக்கிறோம்.
என்னங்கடா சொல்றிய?
ஆமா ஆமா, உன்னை இங்க வர வச்சதே நாங்க போட்ட பிளான் ஆக்கும்.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. என்னதான் நாம எலும்பு கூட அரசன் உட்கார்ந்திருக்கிற நாற்காலியை உடைக்கிறதுக்கான ஆயுதத்தை தயார் செஞ்சிருந்தாலும் அந்த ஆயுதத்தை எடுத்து அவன் நாற்காலியை உடைக்கிறதுக்கு நாம அவன் கிட்ட போயாகணும். வெறும் சாதாரண மனுஷங்களான நம்மளால அவன் கிட்ட நெருங்க முடியாது. இப்போதைக்கு அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட நெருங்கி பழகிறது இதோ இந்த நல்ல ஆவிக குடும்பம்தான். இந்த நல்ல ஆவி குடும்பத்தால மட்டும்தான் எலும்பு கூட அரசங்கிட்ட சுலபமா நெருங்க முடியும். இந்த நல்ல ஆவிக மட்டும் நல்லவங்களா திருந்திட்டாவனா பிறகு அந்த எலும்பு கூட அரசன் கதைய இந்த நல்ல ஆவிகளே முடிச்சிருவாவ.
ஐயய்யய்யய்ய, என்ன தம்பி பேசுறிய? அந்த நல்ல ஆவிகளை எங்க போய் திருந்த போகுது? ஆமா ஆமா, என் மருமவ சொல்றதுதான் கரெக்ட். அந்த நல்ல ஆவிகள்லாம் இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டாளுவ.
ஏமா, அப்போ எப்படிமா நம்மளால எலும்பு கூட அரசங்கிட்ட நெருங்க முடியும்?
அதுதான் தம்பி எங்களுக்கும் புரியல. ஐயோ, சிரிப்பு சிரிப்பா வருதே. இங்க மனுஷங்கெல்லாம் என்ன செய்ய யாது செய்யன்னு முழிச்சிட்டு கிடக்கும், அவ பள்ளைய காட்டிட்டு கிடக்கா. ஏய் ஏய், என்னடி செய்றிய? நெசமாதான் சொல்றீங்களா விக்கி? எங்க கிளாஸ் டீச்சர் மாதிரி மாறிடுவீங்களா? ஆமா சுக்கி அக்கா, இப்ப பாருங்க கேரக்டர் மோட் சேஞ்ச். ஏய் சுக்கி, இந்த வாட்டையும் 5 பேப்பர்ல முட்டை வாங்கியிருக்கா. ஏய் சுக்கி, கோழி கூட ஒரு நேரத்துக்கு ஒரு முட்டை தான் போடும். ஆனா நீ ஒரே நேரத்துல 5 பேப்பர்லயும் சேர்த்து முட்டை வாங்கியிருக்கா. பேசாம உனக்கு சுக்கி அம்மான்னு பேர் வைக்கிறதுக்கு முட்டை அம்மான்னு பேர் வச்சிருக்கலாம். ஐயோ, செம காமெடியா இருக்கே. ஐடியா ஐடியா கிடைச்சிட்டு தம்பி, ஐடியா கிடைச்சிட்டு. ஒருவேளை அந்த ஆவி கெட்டப்ப போட்டு நம்ம ரோபோக்கு அங்க போச்சுன்னா?
ரோபோ ஆவி கெட்டப்பு போட்டுட்டு அங்க போறதா? ஏமா, பிளான் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனா ஒரே இடத்துல எப்படிமா ரெண்டு ஆவிக இருக்க முடியும்? எலும்பு கூட அரசனுக்கு சந்தேகம் வந்துடாது?
அதான் தம்பி, ஒரு ஆவிய நாம இங்க கட்டி போட்டு வச்சுக்கிட்டோம்னா.
என்னம்மா சொல்றீங்க? அப்போ நீங்க சொல்றத பார்த்தா நாம ஆவிகளை கடத்த போறோமா?
அட மொட்டை தம்பி, ஆவிய நம்ம கடத்தவே வேண்டியதில்லை. ஆவிய நாம இருக்கிற இடம் தேடி வாரும் பாருங்க.
எப்படிமா? How is this possible?
அதோ அந்த சிங்கிச்சான் ட்ரெஸ்ஸ மாட்டிக்கிட்டு அந்த பவுடர் முனியமா ஆவி இருக்கே, அது கண்டிப்பா நம்ம கிட்ட மாட்டும் பாருங்க. ஏமா, ஒருவேளை ஆவி மாட்டுச்சுன்னா அத பிரியாணி சமைக்க சொல்லுவோமா? ஆவி சமைச்ச பிரியாணி ரொம்ப சூப்பரா இருக்குமா.
ஆமாம்மா, ஆவி கையால பிரியாணி சமைச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டா இருக்குமா.
அப்போ அப்படியே ஆகட்டும். ஆவி சமைச்ச பிரியாணி இதோ உங்களுக்காக. இதுதான் ஆவியக்கா நடந்துச்சு. அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு கூடி திட்டம் போட்டுதான் என்ன ஏமாத்தி இருக்கீங்களா? இப்போ ஒன்ன மாதிரியே வேஷம் கட்டிட்டு எங்க ரோபோ அங்க போக போகுதுங்க. அம்மா ரோபோ கண்ணுகளா.
விக்கி, அந்த எலும்பு கூடு அரசனோட நாற்காலிய நீ தான் உடைக்க போகிறா.
ஓகே மாஸ்டர், புரிஞ்சுது.
சீக்கிரம் சீக்கிரம் அந்த கூண்டுல மாட்டிட்டு இருக்கிற ஆவியை அப்சர்வ் பண்ணி அது கேரக்டரா மாறு.
Scanning character mode, scanning character mode, scanning character mode.
ஏய் ஏய் விக்கி விக்கி, என்னாச்சு உனக்கு? ஏன் எலும்பு கூட மாறி இருக்கா?
எனக்கே தெரியல மாஸ்டர். என் கேரக்டர் மோடுக்கு என்ன ஆச்சுனே தெரியல மாஸ்டர். ஏன் தப்பா வேலை செய்யுதுனே தெரியல.
ஒரு வருஷமா நீ அந்த எலும்பு கூட அரசனோட கிரகத்திலேயே இருந்ததுனால உன்னோட கேரக்டர் மோடு டிசேபிள் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, சீக்கிரம் கேரக்டர் மோட கேன்சல் பண்ணு.
Cancelling character mode.
I am very sorry master.
It's okay, விடு. ரோபோட்ஸ், விக்கி சொதப்பிட்டா. அடுத்து நீங்க தான் எப்படியாச்சும் கேரக்டரை மாத்தணும். Come on, try.
Okay master. Character mode change. அம்மா மருமவளே, ஆவி மாறி மாற சொன்னா எதுக்குமா நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி இருக்காளுவோ?
Robots, what is this?
எங்களை மன்னிச்சிருங்க மாஸ்டர். நாங்க ஜெயில இருக்கிறப்போ இதே கேரக்டர் மோட எனேபிள் பண்ணி வச்சதுனால எங்க கேரக்டர் மோடோ டிசேபிள் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன் master. We are very sorry.
ஏய், எல்லா ரோபோட்ஸும் ஒரே நேரத்துல சொல்லி வச்ச மாதிரி இப்படி சொதப்பிட்டியனா அங்க அந்த நல்ல ஆவி கெட்டப்ப போட்டு யார் அந்த எலும்பு கூட அரச உட்கார்ந்திருக்கிற சேர உடைக்கிறதா?
ஏண்டா காமெடி பீசுகளா, ஒன்னத்துக்கும் உதவாத இந்த மூணு தேஞ்சு போன தகர டப்பா வச்சுதான் பிளான் போட்டீங்களாடா? இப்படி கஷ்டப்பட்டு நாம போட்ட பிளான் எல்லாம் வீணா போயிட்டே. அந்த ஆவி கெட்டப்பு போட்டுட்டு யார் அந்த வீட்டுக்குள்ள போறது? ஒரு நிமிஷம். நான் சிரித்தால் தீபாவளி. ஹோய், ஐடியா கிடைச்சிட்டு நானே அங்க போறேன்.
Avvai Shanmughi. Avvai Shanmughi.